சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு ஏக்கர் முப்பத்தி ரெண்டு சென்ட் சார். புஞ்சை நிலம், ட்ரை லேண்டு தான் சார். சர்வீஸ் கிடையாது, கிணறு கிடையாது, ட்ரை தான் சார். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம் சார். சைட்டு பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்கும், pure red soil sir. Site எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார். சைட்டு இந்த வேப்ப மரத்துங்களா அது வரைக்கும் பவுண்ட்ரி சார், ஃப்ரண்டேஜ் பவுண்ட்ரி. அப்படியே பாருங்கள், ஒரே ஸ்கொயராக அமைஞ்சிருக்கும் நம்மளுக்கு. விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செண்டோட ஒரு செண்டோட விலை இருபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க சார். ஒரே ஸ்கொயர் சார், நம்மளுக்கு ஒரே பாக்ஸாக கிடைக்கும் நம்மளுக்கு சைட்டு சார். சைட்டு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பியூர் ரெட் சாயில் தான் சார். ஒரு புஞ்சை நிலம், அதாவது ஒரு ஃபார்ம் பண்ணுறவங்க, ஒரு கன்று நடுறவங்க சூப்பரான சார். இதை வாங்கிட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிட்டு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு நம்ம கன்று நட்டு எதனா ஒரு பில்டிங் கட்டி வீடு கட்டி ஸ்டே பண்ணலாம் சார். சார் மண் பாருங்கள் என்ன கலரில் இருக்குது பாருங்கள், பியூர் ரெட் சாயிலு. இந்த கல் இருக்குல்ல, நம்மளுக்கு ஒரே சைட் சார். நம்மளுக்கு அப்படியே நம்மளுக்கு ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார் சைட்டு. ஒரு ஏக்கர் முப்பத்தி ரெண்டு சென்ட்டு சார். சார் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜே இருக்குது சார். நம்மளுக்கு வீடு பக்கத்தில் இருக்குது, பக்கத்தில் ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது. சைட்டு பாருங்கள் சார், ஒரே ஸ்கொயராக இருக்கும், ஒரே பாக்ஸாக இருக்கும் சார். சார் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்க நல்ல ஒரு இடம் சார் இது. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு முடிக்கலாம் சார் இது.